இவன் யார் யார் மேல் பற்று செலுத்துகிறானோ அவர்களுக்கு வரும் துன்பத்தை துடைப்பதற்கு வல்லமை எனக்கு நீ தரவேன்னு கேட்டான். அந்த வல்லமை ஆட்டம் ஞானிகளை கூட்டு. இதனில் ஞான வாழ்வு, ஞானம் வேண்டும். ஞானம்னா அறிவுன்னு அர்த்தம். அப்போ அந்த அறிவு வேணும். எந்த அறிவு? எதுக்குறியா ஞானம்னா, நீ பெற்றீரல்லவா மரணமில்லா பெருவாழ்வு, அடியேன் அதை அடைய வேண்டும். அதான் ஞானம். உன்னோட திருவடியே எனக்கு ஞானமாகும். திருவடி பூசிப்பதே எனக்கு ஞானமாக மாறும். நாம ஜபம்தான் ஞானம். நாம ஜபமே பூஜை. உன் திருவடி பூசிப்பதற்கு அறிவு தர வேண்டும். அதுவே அறிவு. அதான் சிறப்பறிவு. அந்த அறிவு பெற்றவன் அத்தனை பேரும் மரணமில்லா பெருவாழ் பெறுவான். மனுஷனாக பிறந்தால் அவன் மரணமில்லா பெருவாழ் பெற வேண்டும். ஆற்றல் யாருக்கு இருக்குது? உனக்கு இருக்கா? நீ ஓவியம் தானே, சிறந்த காவியத்தை படைப்பாய், ஓவியத்தை படைப்பாய், எழுத்தாளன், பேச்சாளன், கவிஞர், இதெல்லாம் எல்லா எல்லா வெங்காயமும் இருக்கும். ஆனால் பிறவி ஒழிப்பதற்கு அறிவு இருக்காடான்னு கேட்டான். அது எப்படின்னா, அது திருவடி பூஜையை தவிர அவர் வழி இல்லை. திருவடி பூஜை தான். என்ன கேட்க ஒன்று ராமலிங்க சாமிகள், ராமலிங்க சாமிகளை தைப்பூச விழா இன்றைக்கி பேச எடுத்து இன்றைக்கி வந்துடுவார் அவர், இங்கே இருப்பார். இங்கே ராமலிங்க சாமிகளே, ஞானத்துக்குரிய அறிவுக்கு அறிவு சிறிதில் ஞானத்துக்குரிய அறிவு ஞானத்துக்கு அறிவும் பரிபக்கம் இல்லாத இந்த பாவியை ஏற்று அருள் செய்ய வேண்டுகிறேன். நான் இன்னும் கடையனாகிய என்னை ஏற்று அருள் செய்ய வேண்டுகிறேன். உன்னை விட்டால் எனக்கு வேறு கதி இல்லை. நீரே எனக்கு தாயும் தந்தையும் குருவுமாக தெய்வமாக இருந்து என்னை ஏற்று அருள் செய்ய வேண்டும். அதுக்கு நீ தான் அருள் செய்யணும். இந்த இந்த வேண்டுகோள் தினமும் கேட்பதுக்கு நீ அருள் செய்ய வேண்டும். இதான் ஞானம்.